வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஜி பாலச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் திருப்பன்னை வளவன். வணக்கம்.
சார், நம்முடைய இந்திய பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்திருக்கிறார். ஒரே ஆண்டில் ஐந்தாவது முறை. இன்னும் சொல்ல போனால் எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் வரக்கூடியது அப்படிங்கிறது இதுவாகத்தான் இருக்கும். நாளைக்கு தேர்தல் அறிவிக்க போறாங்க. வந்து நேரடியாக திமுக காங்கிரஸ் கூட்டணியின் மீது வசை மாறி பொழிந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு அவருடைய பதிவும் கூட பேசி முடிச்சுட்டு போகும்போது போட்டிருக்கிறார், we give schemes they did scams அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க சார் அவருடைய அந்த பேச்சு, இந்த விஷயங்கள்?
அவருடைய அவருடைய கட்சியை பற்றி பேசியிருக்காரு. நான் ஸ்கீம் கொடுக்குறேன், என் கட்சி ஸ்கேம் பண்ணுறாங்க. ஏழரை லட்சம் கோடியை பற்றி பார்த்தோம்ல, அதை பற்றி தான் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட வேண்டாம். போன தடவை வந்துட்டு போனார். பிரதம முதல் மந்திரி வந்து சில கேள்வி கேட்டார். ஐயா நீங்கள் சொல்கிறீங்களே நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்கலைன்னு, எதில் ஒத்துழைக்கலை அதுக்கு லிஸ்ட்டு கொடுங்க. நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டுறோம் நீங்களே, எதில் ஸ்டிக்கர் ஒட்டுறோம் அதுக்கு லிஸ்ட்டு கொடுங்க. இது எதுவுமே பதில் பேசாமல் இது மாதிரி பேசிக்கிட்டே போனால் ஒரு பொறுப்புள்ள மனிதர் பேசுகிற மாதிரியே இல்லையே. இதுக்கு மேலே இவர் பேசி, ஒரு காலத்தில் ஆளுநர் பற்றி பேசுவோம், நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், அது அதிகாரமிக்க ஒரு பதவி, மரபு மிக்க ஒரு பதவி. அதனால அவர் பேசுறதுக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும். கொஞ்ச நாள் I became tired. இது எதுவுமே ஆதாரம் இல்லாமல் ஒரு மனுஷன் பேசிக்கிட்டே இருப்பாருன்னா அவர் கவர்னர் பதவியில் உட்காந்துருக்காங்க ஒரே காரணத்துக்காக அவர் பேச்சுக்கு மரியாதை கொடுக்க முடியுமா? அந்த பதவிக்கு என்னன்னைக்கு மரியாதை கொடுக்க முடியும்? அவர் பேச்சுக்கு மரியாதை கொடுக்க முடியாது. இன்னைக்கு பிரதம மந்திரி பேசுகிற பேச்சுக்கு மரியாதை கொடுக்க முடியாது. இதுதான் உண்மை.
கடந்த நான்கு முறை அவர் தொடாத ஒரு விஷயம் ராமர் கோவில் என்பது. இன்றைக்கு அதை தொட்டிருக்கிறார். ராமர் கோவிலுக்கு நான் இங்க வந்து பூஜைகள் எல்லாம் பண்ணிட்டு போறேன், ஆனா திமுக திறப்பு விழாவுக்கே வரவில்லை. ராமரை புறக்கணிக்க தி புறக்கணித்த திமுக தமிழர்களுக்கு எதிரானது அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. இங்க அதை அதை தாண்டி ராமர் கோவில் நேரடி ஒளிபரப்பு அந்த பிராண பிரதிஷ்டாவை இங்கே தடை விதிக்க முயற்சி செய்தார்கள். உச்ச நீதிமன்றம் எச்சரித்ததால் நடக்கவில்லைங்கிறதும் ஒரு ஒரு பிளைனான பொலிட்டிக்கல் சார்ஜ். ஆனா அது முழுக்க முழுக்க பொய்யாக இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமாம், அது முழுக்க முழுக்க பொய். சார், ராமரை புறக்கணித்த திமுகங்கிறாரு. நான் கேட்கிறேன், முருகனை புறக்கணித்த நரேந்திர மோடி அவர்கள், முருகன் எங்களுடைய தமிழ் கடவுள், நீங்க ஏன் அவருக்கு வந்து மரியாதையை கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நானும் கேட்கலாம்ல. அவங்கவுங்களுக்கு எது விருப்பமோ அதை பண்ணிட்டு போறாங்க. இதுல எதுக்கு நீ அதான் பிரச்சனையே என்னன்னா, நான் என்ன விரும்புறேனோ அதை நீயும் விரும்பணும்னு சொல்றதுதான். நான் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவேன், அதனால ஏர் இந்தியாவில் நீ வந்தீங்கன்னா நீயும் வெஜிடேரியன் தான் சாப்பிடணும். ராமர் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்டாருன்னு சொல்லி வால்மீகி ராமாயணத்துல இருக்கு அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்ற மாதிரி சினிமால வந்ததுன்னா, வால்மீகி ராமாயணத்தை பத்தி கவலை இல்லை, எதை பத்தியும் கவலை இல்லை, அப்படி போட்டதுக்கு உன் மேல கேஸ் போடுவேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் நான்வெஜ் சாப்பிட்ற என்னையே தான் நீங்க சொன்னீங்க, நீ வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, நான் சாப்பிட்ற வெஜ்ஜை தான் சாப்பிடணும். நீங்க இப்ப எங்க போயிட்டீங்க? ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியே சொல்லிட்டீங்க, நீ நான்வெஜ் சாப்பிட்டதெல்லாம் எழுதவே கூடாது, அப்படி யாராவது சொன்னா அவங்க மேல கேஸ் போட்டு ராமச்சந்திரமூர்த்திக்கும் ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து நீங்க மாத்துறதுக்கு முயற்சி பண்றீங்க. இதுதான் அடிப்படை கோளாறு. பன்முகத்தன்மை உள்ள ஒரு நாட்டுல ஒருமுகத்தன்மையை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. முயற்சி பண்ண யாருமே வெற்றி பெற்றதா சரித்திரம் இல்லை.
இப்ப அதைத்தான் பண்ணிட்டு இருக்காரு. ராமர் கோயிலுக்கு ஏன் வரலன்னா, ராமர் கோயிலுக்கு வர வரணும்னு நினைக்கிறவங்க வருவாங்க, எல்லாரும் எது கட்டாயப்படுத்துங்க. அதுக்கப்புறம் இந்த இதுல வந்து இதை நிப்பாட்டி வச்சாங்கன்னு சொல்ற அத்தனை பச்சை பொய் அப்படின்னு ஏற்கனவே நிரூபணமாயிருக்கு. அப்படி இருக்கும்போது பிரதம மந்திரிக்கு யாரும் போய் தப்பு தப்பா எழுதி கொடுக்குறாங்க. It's very unfortunate. அவருடைய பதவியுடைய கௌரவத்தை வந்து அவங்கெல்லாம் காலி பண்றாங்க.
நாடாளுமன்றத்தில் செங்கோலை கொண்டு போய் நிறுத்தியது என்பது தமிழர்களுக்கான அங்கீகாரம். ஆனால் அதை பழித்திருக்கிறது திமுக. தமிழர்களை இனிமேல் யாரும் பழிப்பதற்கு இந்த மோடி விட மாட்டேன், இது மோடி உங்களுக்கு கொடுக்கும் கேரண்டி அப்படிங்கிற பேச்செல்லாம் முழுக்க முழுக்க ஒரு ஓரங்க நாடகம் பார்த்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், முதல்ல அது செங்கோலே கிடையாது, செட்டியார் கடையில் வாங்கிட்டு போனாங்க. அதான் உண்மை. செட்டியாரே சொல்லிட்டார், என் கடையில தான் வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை பத்தி என்னென்ன கற்பனைகள்லாம் சொன்னாங்க தெரியுமா? முதல்ல சொன்னாங்க சார்ட்டர்ட் ஃப்ளைட்ல போனாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க இல்லை இல்லை நாங்கள் ஹிந்து வந்து போட்டு இதை போட்டு போட்டாங்க, ஃபோட்டோ போட்டாங்க. இவங்க சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் காத்துக்கிட்டு இருந்தது. உடனே சொன்னார் இல்லை நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் தான் போனோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டோம். வரிசையாக பொய்கள் அதில் வந்து இத்தனை எதுக்கு பண்ணுறாங்கன்னா, அதாவதுங்க இதில் பிரச்சனை என்ன, அவங்க அஜெண்டா செட் பண்ணுறாங்க. இப்படி ஒன்றை தூவி விடுறது, பத்து நாளைக்கு அதை பற்றி பேச்சிருக்கும், செங்கோலை பற்றி பேச்சிருக்கும், மற்ற பிரச்சனைகள்லாம் மறந்து போயிடும். நான் என்ன நினைக்கிறேன், இந்த எதிர்கட்சிகள் காங்கிரஸ் உட்பட இவங்க இப்போ அஜெண்டா செட் பண்ணணும். இவங்க வந்து அவங்கள பார்த்து கேள்வி கேட்கணும், அவங்க பதில் சொல்ற நிலைமையை கொண்டு வரணும். இப்போ நான் இருந்தேன்னா அரசியல் தான் நான் சொல்லுவேன், மோடி அவர்கள் எல்லாம் இருக்கட்டும், நீங்க சொல்ற எல்லாத்துக்கும் பதில் சொன்னேன். இந்த ரெண்டு கோடி பேர் என்னாச்சு வேலை, அது என்னாச்சு, அதை பத்தி கொஞ்சம் பேசுங்க, விவரமா பேசுங்க. நீங்க தானே சொன்னீங்க, பத்து தரம் கேட்கணும். பதினஞ்சு லட்சம் என்னாச்சு, நீங்க தானே சொன்னீங்க, நீங்க சொன்னீங்க உங்களுடைய இவர் வந்து கூடவே இருக்கிறவர் வந்து அதெல்லாம் ஒரு ஜும்லா சும்மா கதை விட்டோங்கிறாரு, என்னங்க கதையா விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். புல்வாமால என்ன சொன்னீங்க, தேச பாதுகாப்பு இதை பத்தி பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு சத்யபால் மாலிக் பேசுறாருங்கிறத விடுங்க, இந்த தேசத்துடைய ராணுவத்துல கமாண்டர் இன் சீஃபா யார் இருந்தாரோ ஜெனரல் ராய் சௌத்ரி, அவர் அதே தான் சொல்றாரு, அதுக்கு என்ன பதில்னு கேட்கணும். இவங்க ஏன் இவங்களுக்கு வந்து I think that they really do not know how to handle a very powerful person like Modi. Modi வந்து ஒரு மிக மிக திறமையான ஒரு அரசியல்வாதி. அவர் வந்து ஃபேஸ் பண்றதுக்கு அதே மாதிரி திறமைகளை வந்து பயன்படுத்தணும்.
தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி எடுபடவே எடுபடாது, கிரவுண்ட்ல அது செட் ஆகல அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் அவர் வச்சிருக்கிறார். ஐந்து முறை வந்து விட்டார், இன்னமும் கூட எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் மேலே ஏற்ற முடியாத சூழல் அங்க இருக்கிறது. இங்க நம்பர்ஸ் அண்ட் சீட் ஷேரிங்கே முடிய போகுது. பட் அவர் அங்க எதை கட்டமைக்க விரும்புறாரு சார்? கிரவுண்ட்ல எடுபடாத இந்தியா கூட்டணி காங்கிரஸ் அண்ட் dmk அலையன்ஸ் அப்படிங்கிறது.
அவர் விருப்பத்துக்கு பேசுறாரு, அவர் ஆசைக்கு பேசுறாரு, அவ்வளவுதான். இவங்களுடைய கூட்டணி எங்க கிரவுண்ட்ல எடுபட்டு இருக்கு? கன்னியாகுமரியும் சென்னையும் கோயம்புத்தூரும் தவிர வேற எங்கேயாவது போய் மீட்டிங் போட்டு பார்க்கட்டுமே. என் தூத்துக்குடி பக்கத்துல போய் மீட்டிங் போட்டாங்களே, என்ன கூட்டம் வந்துச்சு? ஆனால் ஸ்டாலின் எங்க கூட்டம் போட்டாலும் கூட்டம், எங்க போட்டாலும் கூட்டம். ஸ்டாலினை விடுங்க, எடப்பாடிக்கு வர்ற கூட்டம் இவருக்கு வராது, இதுதான் உண்மை.
கூடுதலாக பெண்களுக்கான ஆட்சி, பெண்களுக்கு வெறும் ஏமாற்றத்தையும் அவர்களை ஏமாற்றக்கூடிய அந்த வேலையை அவர்களிடம் பொய்யான வாக்குறுதிகள் என்பதுதான் இவங்களுடைய அலைன்ஸ், நாங்க தான் பாதுகாப்பான கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். பெண்களுடைய வாக்கு அதற்கான குறி அப்படின்னு நம்ம பார்க்கலாங்களா சார்?
ம் அதுக்கான குறின்னு பார்க்கலாம். பெண் வீராங்கனைகள் இதுக்கு பதில் சொல்லுவாங்க. பெண்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பாக நீங்கள் இருக்கீங்கன்னு பெண் வீராங்கனைகள் பதில் சொல்லுவாங்க. மணிப்பூரில் எம்முடைய இரண்டு சகோதரிகள் நிர்வாணமாக அழைத்து இழுத்து செல்லப்பட்டார்களே, அந்த சகோதரிகள் பதில் சொல்வார்கள். இவங்களுக்கெல்லாம் பெண்களுடைய பாதுகாப்பு பற்றி பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. யூபியில் வந்து பேப்பரில் பிராடாக வந்து ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு, பட்டியலை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து ஒரு எம்எல்ஏ வந்து இவங்க கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ கற்பழித்து விட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பட்டியல் சேர்ந்த அந்த பொண்ணுடைய தகப்பனா தைரியமாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாரு. அடுத்து அவர் வந்து விசாரணைக்காக கூப்பிட்றேன்னு கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு நியூஸ் பேப்பரில் இது வந்தது. இது இன்னைக்கு வரைக்கும் யாரும் இதை மறுதளிக்கலை. இதுதான் இவங்களுடைய லட்சணம். இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு மற்றவங்களை பற்றி பேசுறது? அதாவதுங்க, திமுகவோ காங்கிரஸோ டிஎம்சியோ இவங்கெல்லாம் தவறுகள் செய்யாத கட்சிகள் நான் சொல்லலை. அவங்களுடைய தவறுகள் சுட்டி காட்டப்பட வேண்டும். ஆனா அந்த தவறை சுட்டி காட்டுற தகுதி இவங்களுக்கு கிடையாது. அதுதான் சொல்ல வரேன். நீங்களும் நானும் பேசலாம். இந்த நாட்டின் வாக்காளர்கள், இந்த நாட்டின் குடிமக்கள், நமக்கு எல்லாரையும் பற்றி பேசுவதற்கு, கேள்வி கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. ஆனா இவ்வளவு தூரத்துக்கு இவங்க சொந்த வீட்டில் அழுக்க வச்சுக்கிட்டு அடுத்த வீட்டில் அழுக்கு இருக்குன்னு பேசுறதுக்கு தகுதியே கிடையாது.
தமிழ் மொழியை கற்கவில்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குன்னு அவர் எப்பொழுதும் போல அவருடைய அந்த ஒரு விஷயத்தை பேசிட்டு, இனிமேல் மோடி பேசக்கூடியது ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய உதவியோடு அது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மொழியிலேயே அதே பாவங்களோட மொழியோட வந்து சேர போகிறதுன்னு இதுக்கு ஒரு இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஹேண்டில்ல வரும் அப்படின்னுட்டு. ஏஐ என்பது குறிப்பாக இந்த தேர்தலில் நிறைய ஃபேக் நியூஸஸ் அப்படிங்கிறதுக்கும் ஒரு பேக்கப்பாக இருந்து ஒரு த்ரெட்டாக மாற வாய்ப்பு இருக்குன்னு ஒரு விஷயம் ஏற்கனவே இருக்கும் பொழுது அதிகாரப்பூர்வமாக ஒரு ஆளுங்கட்சியே அதை லான்ச் பண்றது, அது ஃபார் எனி ரீசன்ஸ் அது கண்ட்ரோல் இல்லாம உள்ள கொண்டு வருவது என்பது எப்படி இருக்கும் சார் இந்த முறை?
இல்லை, கண்ட்ரோல் இல்லாமல் உள்ள கொண்டு வந்து ஏன் நினைக்கிறீங்க? அவங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். மன் கி பாத்தில் என்ன பிரைம் மினிஸ்டர் சொல்றாரோ அதையே தான் தமிழில் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் அதை பற்றி விமர்சனங்கள் வரும்.
இல்ல, அவர் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, இன்னைக்கு பேசுற பேச்சு அவர் ஹிந்தியில பேசினதை லாங்குவேஜ் மட்டும் தமிழ்லயே அவர் பேசுவதை போல வரும் அப்படிங்கிற மாதிரி ஸ்பீச்சஸுமே கூட வர ஆரம்பிக்கும்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது I am not very conversant with artificial intelligence. அதனுடைய அப்ளிகேஷன்ஸ் எனக்கு பூரணமாக தெரியாது. அப்படி பண்ண முடியும்னா அவங்க பண்ணட்டும். இப்போ டிரான்ஸ்லேஷன் வந்து இது வந்து ரொம்ப முன்னேறிடுச்சு. கூகுள்ல எல்லாம் டிரான்ஸ்லேஷன் முந்தி இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப முன்னேறி இருக்காங்க. அது மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னு அவங்க பண்ணட்டும். அப்படி இல்லைன்னா சரி, இப்போ தமிழ் இவங்க திமுக ஹிந்தி தெரியாதவங்க இருக்காங்களா? இந்த ருப்பிக்கு வந்து இந்த செங்கல் கொடுத்ததே ஒரு திமுக திராவிட பாரம்பரியத்தை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன் தான் கொடுத்தாரு. அதனால அவங்களுக்கும் ஹிந்தி தெரியும், அவங்களும் கேட்பாங்க என்ன பேசுனாங்க.
ஏன்னா பிரதமர் பேசும்பொழுது அவர் ஹிந்தியில பேசும்பொழுதுமே கூட அங்க ரெஸ்பான்ஸ் இருந்தது ஆடியன்ஸ் கிட்ட இருந்து அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது டு அன் எக்ஸ்டென்ட்.
மோடி வரும் பொழுது அவருடைய பெயர் அப்படிங்கிறது மாறி மாறி ஒலிக்கப்படுகிறது. குறிப்பா மேடையில் பேசிய எல்முருகன் அவர்கள் சொன்னார், கடந்த காலம் வரைக்கும் மீனவர்கள் தாக்கப்படுவார்கள், மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு மீனவர் கூட கொல்லப்படவில்லை, ஒரு சிலருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, ஒரே போன் கால்ல பிரதமர் முடிச்சிட்டாரு, அது அவர்களை மீட்டு வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்.
பட் அந்த தாக்குதல்கள் அது சார்ந்த விஷயம் இலங்கை கடற்படை இன்னமும் செய்வதுங்கிறது நம்ம ரொட்டீன் பேசிஸ்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்ல மினிஸ்டர் சொல்வது அப்படிங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அது அவ்வளவுதான் அவங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா?
பொய் பேசுவதில் தவறு இல்லைங்கிற முடிவோடு இருக்காங்க. மீனவர்கள் கொல்லப்படவில்லை, அவருடைய வாழ்வாதாரம் கொல்லப்பட்டது, அவர்களுடைய படகுகள் ஏலம் விடப்பட்டன. இதெல்லாம் இவருக்கு தெரியாதா? என்ன கதை விடுறாங்க?
இல்ல பொய் பேசினா
அப்புறம் இன்னொன்று பாருங்க, இப்ப பொதுவாக வந்து இந்தியா பூரா உள்ள பிரச்சாரத்தில் இது வரைக்கும் மோடியை முன்னிலைப்படுத்தி பாஜக செஞ்சதில்லை. இந்த தரம் பிரச்சாரம் எல்லாம் வந்து மோடியை முன்னிலைப்படுத்தி செய்யப்படுகின்றது. இது வந்து பி bjp மட்டும் பண்றதா நான் நினைக்கல, மோடியும் சேர்ந்து தான் பண்றாரு. ஏன்னா அவருக்கு கட்சிக்குள்ள சுப்பிரமணியம் சுவாமி வந்து கலர் குரல் எழுப்பிக்கிட்டே இருக்காரு. அடுத்த அடுத்த முறை இவர் பிரைம் மினிஸ்டர் வருவாரா இல்லையாங்கிறது இவருக்கே வந்து உறுதி இல்லாத நிலைமை இருக்கிறதுனால இவர் வந்து இந்த மாதிரி தன்னை ப்ரொஜெக்ட் பண்றாருன்னு சொல்லி நினைக்கிறேன்.
சமீபத்துல பிஐபியினுடைய ஒரு பிரஸ் ரிலீஸ்ல மோடியஸ் கவர்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள்னு சில விஷயங்கள் ரிப்போர்ட்ஸ் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இது வரைக்கும் அந்த ப்ரொஜெக்ஷன் இல்லை, யூனியன் கவர்மெண்ட் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் அது வரும், இல்ல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னும் பொழுது பிரதமருடைய பெயரோட இதுக்கு முன்னாடி கடந்த காலத்துல ஏதோ அப்படி வந்திருக்கா? உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திருக்கீங்களா சார்?
இல்லை, வந்ததில்லை. அப்படி வந்து இது வரைக்கும் அப்படி வந்ததில்லை.
செல்ஃபி பாயிண்டை போல இதுவும் அவருடைய இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ஆமாம்.
இந்த தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் மற்றும் திமுகவினுடைய தலைக்கணம் அழிக்கப்பட்டுவிடும், இந்தியா முழுக்க பாஜக அலை இருக்கிறது, தமிழ்நாட்டிலும் ஆட்சி அமைவதற்கான கட்டியம் கூறுவதாக இருபத்தி நான்கு தேர்தல் இருக்கும்னு சொல்றாரு. அவர் டுவெண்ட்டி போர்ல அப்படி பேசுறதுங்கிறத நம்ம எப்படி பாக்குறது சார்? அந்த நம்பிக்கை இன்னமும் உள்ள இருக்கா?
<laughs> அப்போ டுவெண்ட்டி ஃபோரில் கவர்மெண்ட் டிஸ்மிஸ் பண்ணணும், dmk கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு நாங்கள் எங்களுடைய கவர்னர் ஆட்சியில் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய ஆட்சி தான் சொல்லணும். அது தவிர வேறு வழி கிடையாது. எங்கேருந்து இவங்க ஆட்சி அமைப்பாங்க
பிரதமர் அவர்கள் நான்கு முறை தாண்டி இது ஐந்தாவது முறை ஆயிடுச்சு. ஒருவேளை ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல எலெக்ஷன் வைக்கிறதுக்கு தமிழ்நாடு சென்ட்ரிக்காவும் வைக்கலாம், அதனாலதான் இவ்வளவு கூட்டங்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயமும் இருக்கு. நாளைக்கு அதை அனௌன்ஸும் பண்ணிடுவாங்க. அதற்கான வாய்ப்புகள்ங்கிறதுனால தான் இப்படி ஃப்ரீக்வெண்டா வராருன்னு பாக்கலாங்களா சார்?
தெரிலங்க. நான் இந்த மாதிரி விஷயத்துல ஜோசியம் சொல்கிறது இல்லை. ஆனால் பிரதமர் திரு நரேந்திர மோடியை பற்றி ஒரு பெரிய அட்மிரேஷன் எனக்கு என்னென்னா, ஒரு இடத்துல கட்சி பலவீனமாக இருக்குது, நம்ம போய் எதுக்கு நம்ம பேரை கெடுத்துக்கணும்னு யோசிக்க மாட்டார். துணிஞ்சு வருவார், அந்த இடத்துக்கு வருவார். இப்போ தமிழ்நாட்டுக்கு வர்றதெல்லாம் அப்படித்தான் நீங்கள் பார்க்கணும். அது மிக துணிச்சலான ஒரு காரியம்தான். தன்னுடைய கிரெடிபிலிட்டி, பர்சனல் கிரெடிபிலிட்டி போயிடும்னு சொல்லி அவர் நினைக்கிறது இல்லை. அந்த மாதிரி நினைப்போடு தான் அவர் வர்றாரு. கட்சியை வளர்க்குறதுக்கு பாடுபடுறதுக்காக தான் வர்றாரு, அதில் சந்தேகமே கிடையாது. அது தனிப்பட்ட முறையில் அது பாராட்டுதற்குரியது. ஆனால் பொய்யெல்லாம் சொல்லாமல் கொஞ்சம் கட்சியை வளர்த்தா நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
எலெக்ஷனுக்கு முந்தைய நிலை ஒரு லெவன்த் ஹவர்ல இருக்கும். ஆனாலும் கூட்டணி கட்சிகளை மேலே ஏற்ற முடியல அப்படிங்கிறது, அவ்வளவு பெரிய கெஸ்டர்ல இருக்கிறவர் வரும்போதும் செய்ய முடியலங்கிறது அகைன் அந்த இடத்துல bjp யினுடைய ஒரிஜினல் ஸ்ட்ரென்த் அதுதான் நம்ம புரிஞ்சுக்கிறதா? ஏன்னா அவர் அண்டர்மைன் பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லைங்களா?
அப்படியெல்லாம் இல்லைங்க. தேவநாதன் வந்தா இவர் அண்டர்மைன் பண்ணுவாங்களா? ஜான் பாண்டியன் வந்தா இவர் அண்டர்மைன் பண்ணிடுவாரா? அப்படிலாம் கிடையாது. அல்லது ராமதாஸ் ஐயா வந்தா, அன்புமணி வந்து, டாக்டர் அன்புமணி வந்தா இவர் அண்டர்மைன் பண்ணிடுவாங்களா? யார் வர்றாங்க யார் போறாங்கன்னு தெரியலையே, என்ன பண்றது? கஷ்டத்துல இருக்காங்க. நீங்க வேற அவங்க கஷ்டத்தை வந்து இந்த மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணிட்டே இருக்கீங்க. அவங்களே தர்ம சங்கடத்தில் இருக்காங்க.
இல்லைங்க சார், கடந்த முறை சொன்னாங்க பிரதமர் வர அன்னைக்கு சேராம முந்தின நாள் ஆள் சேருது, அஞ்சு மணிக்கு டைம் பண்ணலாம்னு சொல்லி யாரும் வரல. அதாவது பிரதமரை விட மாநில தலைவருக்கு முன்னிலையில சேர்றது அப்படிங்கிற இடம், அல்லது அதை ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய ஃபைனல் காலை இவங்க எடுப்பாங்கிறது பிஎம் வரும்போது வராம அப்புறம் என்ன அப்படிங்கிற ஒரு இது வரும் இல்லைங்களா? அதனா கூடிய அமையலைங்கிறதுனால ரியா ரியாலிட்டி அப்படிங்கிற விஷயமாக எடுத்துக்க வேண்டியிருக்கிறது.
வரும்
பாஜகவினுடைய கூட்டணி இப்ப அவர்கள் வந்து நம்பர் ஆஃப் கவுண்ட்ஸ் காட்டுற லெவலுக்கு இருக்காங்க. குறிப்பா அதிமுகவோட பாஜக கூடுதலாக இருக்கிறதுன்னு சில விஷயங்களை இம்ப்ளான்ட் பண்றாங்க பெர்செப்ஷனுக்காகங்கிற ஒரு பார்வை இருக்கு. குறிப்பாக சர்வேஸ் எல்லாம் அந்த மாதிரி அப்படின்னும் ஒரு பார்வை. அதை நம்ம பப்ளிக் காமன் பப்ளிக் சீரியஸா பாக்குறாங்களா? அதுக்கு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஏடிஎம்கேவை விட bjp கூட
இல்ல, bjp பிரதம மந்திரி வந்தா இல்ல பிரதம மந்திரி வந்தா அவங்க கவனிக்க மாட்டாங்க. யார் வந்தாலுமே கவனிப்பாங்க. ஆனா கவனிக்கிறவங்களுக்கு எதுவும் தெரியும். பெண்களுக்கு பாதுகாப்புன்னு bjp ன்னு சொன்னா அவங்க நம்பி போறாங்களா? பெண்களை பத்தி இவங்க என்னென்ன, இந்த இந்த நாட்டுடைய ராஷ்டிரபதி, குடியரசுத் தலைவர் வந்து ஒரு பெண்மணி. பார்லிமெண்ட் கான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி parliament consist of the president of India, the Lok Sabha and the Rajya Sabha. Parliament does not consist of the prime minister of this country. இதுதான் உண்மை. பிரைம் மினிஸ்டர் அங்க வந்து ஒரு உறுப்பினர், அவ்வளவுதான். ஆனா பார்லி பிரைம் மினிஸ்டர் வந்து part and parcel of parliament. புது பார்லிமெண்ட் பில்டிங் அவங்கள கூப்பிடல ஒரு பெண்மணியை, இவங்க தான் பெண்களுக்கு வந்து ரொம்ப இது சொல்றாங்களா? தைரியம் இதெல்லாம். இவ்வளவு தூரத்துக்கு கேவலப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பெண்களை அதிகமாக பாதுகாப்பு கொடுப்பவர்கள்னு சொல்றது வந்து உண்மையிலேயே தைரியம் தான்.
திமுக பிரதமருடைய இந்த விஷயங்கள், ஏன்னா இது இது கம்ப்ளீட்லி பொலிட்டிக்கல் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதா மாறிடுச்சு. இதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த தேர்தல் வச்சு எல்லாம் பொலிட்டிக்கலா தான் ஆகும். அவங்க இதற்கான பதில் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு காத்திரமா எடுப்பாங்க, இன்னும் ஷார்ப்பா இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாங்களா?
எனக்கு தெரியாது. நான் ஏற்கனவே சொல்லி யார் என்ன செய்வாங்கன்னு என்கிட்ட கேட்காதீங்க, அது எனக்கு தெரியாது. ஆனால் என்ன செய்யணும்னு சொல்லி நான் கேட்டா, இவங்க திமுக வந்து பிரதமரே நீங்கள் சொல்லுகின்ற பொய்களுக்கு நாங்கள் பதில் சொல்வது ஒருபுறம் இருக்கட்டும், மக்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்னவாயிற்று? பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னது என்னாச்சு? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் மத்தவங்களை பத்தி பேசுங்க அப்படின்னு திரும்ப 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 கேட்கணும். பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாக்கணும். அதுதான் அவங்க ஸ்ட்ராட்டஜியா இருக்கணும்.
எலக்டோல்
ஆமா, இன்னைக்கு இவங்க பேசுறதுக்குலாம் அவங்க பதில் சொல்லிட்டே இருக்கக்கூடாது.
உங்களுடைய நீண்ட அனுபவத்திலிருந்து பல விஷயங்கள் அதை வந்து Tamil Kural நேயர்களுக்காக இணைந்து உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
வணக்கம் திரு புன்னைவளவன், வணக்கம்.